ஆ, இங்க சென்னையே மதுரையா?
இல்ல, மதுரை மதுரையில இருக்கேன் சாமி, மதுரையில இருக்கேன் சாமி.
ஆ, கடுமையான வேலையா? வேலை பிஸி ஆயிடுச்சா?
ஆமா சாமி, ஆமா சாமி, ஆமா சாமி. ஆ.
ப- பரவாயில்ல, நல்லது.
தீபாவளி டைம்னால எல்லாமே கொஞ்சம் வேலையாச்சு. ஆ. தீபாவளினா ரெண்டு மூணு நாள் இருக்கிறதுனால, ஆ அதனால சாமி அங்க எல்லாம் போட்டு அங்கேயுமா வந்துட்டு
செய்யுங்க செய்யுங்க செய்யுங்க. ஆ, அந்த வேலை முடிக்கணும், அதுக்காக எல்லாம் வீடு அஹ், விடுமுறைக்கு போவாங்க, அதை முடிச்சு கொடுக்கணும் இல்லையா? ம் ம்.
ஆமா சாமி, ஆமா சாமி, ஆமா சாமி.
சரி சரி. எங்க ரெண்டு மூணு நாளா தொடர்புல இல்லைன்னு கேட்டு தான் கூப்பிட்டு பார்த்தேன்.
ஆ சாமி, சரி சாமி. ஆமா சாமி, ஆமா சாமி, ஆமா சாமி.
நம்ம பண்ணலாங்க.
ஆ நினைச்சுதான் இருக்கேன் நினைதான்.
நம்ம நினைச்சிட்டே தான் இருக்கோம்.
ஆ ஆ
நம்ம மெல்லத்தான் ப்ராசஸ் பண்ணணும்.
ம் ஆ
நம்ம எல்லாமே சரியாக தான் போயிட்டு இருக்குது. எ- எல்லாமே இயற்கை எப்பவுமே நல்ல விஷயத்தை தாமதமாக தான் கொடுக்கும்.
ம் ம்
ஆமா, நம்ம முதல்ல ஒரு மூணு நாள் அஹ், இருந்து காட்டலாம்.
ம் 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 ம்
ஆ, இந்த யோகம் யோகம் வந்து ஏற்றுக்கும். ஆனால் ஆ, யோகம் இல்லாதது ஏற்றுக்கொள்ளாது.
ம் ம்
அது வந்து இப்ப யோகம் இல்லாதவங்க தான் இந்த உலகத்தை ஆண்டுட்டு இருக்கிறாங்க.
ம் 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 ம்
அப்ப அந்த சட்டத்துக்கு நம்ம உட்பட்டு தான் செய்யணும். அதனால ஒரு மூணு நாள் அல்ல நாலு நாள் நம்ம வந்து ஒரு அஹ், தன்னார்வ தொண்டு அமைப்புல வழக்கறிஞர் சொன்ன மாதிரி செய்யலாம்.
ம் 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 ம். ஆமா சாமி, ஆமா சாமி.
அப்படியே அப்படியே யோசனை பண்ணுங்க. நம்ம ஒண்ணு சென்னையிலேயே பண்ணலாம்,
ம் ம். சரி சாமி, சரி சாமி. ம்
அல்லது மதுரையில பண்ணலாம், அல்லது இப்ப நம்ம இவர் பண்ணாரு பாருங்க, வெங்கடேசன் ஐயா வந்து இன்ஜினியர் கிளப் சார்பில் பண்ணாரு, இன்ஜினியர் கிளப் சார்பில் பண்ணார்.
ம் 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 ம்
அந்த மாதிரி கூட முயற்சி பண்ணலாம். ம்.
ம். பண்ணலாம் சார், பண்ணலாம் சார். முடிச்சுட்டு வரேன் சார் நான்.
ஆ, பண்ணுங்க பர ஆ நல்லா முடியுங்க.
நான் தீபாவளி முடிச்சுட்டு வரேன். ஆ சரி சார், முடிச்சுட்டு வரேன்.
ஆமா, தீபாவளி முடியுங்க. நம்ம ஒன்றும் அவசரப்பட தேவை.
ஆ சரி சார்.
இது வந்துங்க சயின்டிஃபிக் இல்லைங்க, இல்லையா?
ம்.
ஆ, அவர் அந்த புத்தகத்தை பலமுறை ப விசுவநாதனை பலமுறை படிக்க சொல்லுங்க.
சரிங்க சார், சரிங்க சார். ம். சரி சார், சரி சார். ம் ம்.
அவர் சாதாரணமாக பேசி ந- நட்படை சாதாரண நட்பு அடைவுல நட்பு அடிப்படையில் பேசுவீங்கல்ல?
சொல்றேன் சார். ஆமாம் சார், ஆமாம் சார்.
அப்ப அந்த புத்தகத்தை நன்கு படிச்சு, ஆமா, அவரு அவரே வந்து கிரிய யோகத்தினுடைய ஒரு பொறுப்பாளராக இருக்காரு சென்னையில, இல்லையா?
பேச விடுறேன் சார். ம் ம்
ம்.
ம். ஆமாம் ஆமாம் சார்.
ஆ, அந்த மையத்துல கூட நம்ம முயற்சி பண்ணலாம். அந்த மையத்துல கூட
ம்
ஆ, ரெண்டு மூணு நாளா நாலு நாளா முயற்சி பண்ணலாம். இது என்ன உடம்பை சுத்தப்படுத்துகிற ப வாட்டர் ஃபாஸ்டிங்கிறது செய்யறத அந்த யோக மன்றத்தில் சார்பில் கூட நம்ம மூணு நாள் பண்ணலாம். அப்போ வந்து மூணு நாள் கழிச்சு வந்து அஹ், தினமும் மாலை காலை மாலை ஏதோ ஒரு மருத்துவர் வந்து நம்ம வகுப்பும் எடுக்கலாம்.
ம்
என்னது, சென்னையில் ஒரு வகுப்பு எடுக்கலாம் மூணு நாள்.
ம் ம்.
அப்படி கூட திட்டமிடலாம். அதாவது நான் வந்து இந்த நீர் மருத்துவத்தையும் அஹ், நோன்பும் இருந்துட்டு அந்த மூணு நாள் மக்களுக்கு தொடர் சொற்பொழிவும் பண்ணலாம்.
ம் ம்
அப்படி பண்ணலாம். அப்படி
ம். பண்ணலாம்.
அப்படி பண்ணலாம். அப்படி யோசனை பண்ணுங்க. நான் உங்களை கூப்பிடுறேன். சரிங்களா? ஆ?
நன்றி சார், நன்றி சார், நன்றி சார்.
நன்றி. இந்த இந்த தகவலை உங்களுக்கு கொடுங்க.
நன்றி நன்றி சார், நன்றி சார், நன்றி.
சரியா? என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். ம். ஆனால் சென்னையில் மதிப்பு இருக்கு. சென்னையில் நான் ஒரு வகுப்பு ஐயா, நான் சென்னையில் மட்டும் நூறு வகுப்பு நடத்தியிருக்கேன் ஐயா.
சரிங்க சார், சரி சார்.
சென்னையில் மட்டும் நான் நூறு வகுப்பு நடத்தியிருக்கேன்.
ம், ம்.
இரநூறு பேத்துக்கு முந்நூறு பேத்துக்கு வகுப்பு நடத்தியிருக்கேன். இது எனக்கு ஒண்ணுமே இல்லை. நீங்க சரி நீர் மருத்துவ வகுப்பு நான் சென்னையில் அறிவிச்சுன்னு வச்சுக்கோங்க, எக்கச்சக்கமான பேர் வந்துருவாங்க.
ம், ம். சரி சார்.
எக்கச்சக்கமான பேர்
சரிங்க சார். வந்துருவாங்க.
வந்துருவாங்க.
ஆ.
ஆ அதெல்லாம் நம்ம பண்ணிக்கலாம். அதெல்லாம் இல்லை, கூட்டத்தையே கூட்டிடலாம், கூட்டத்தவே கூட்டிடலாம்.
சரிங்க சார்.
கூட்டிட்டு நான் மட்டும் நீர் மருத்துவம் செஞ்சுட்டே இருப்பேன்.
சரி. சரிங்க சார்.
அவங்க ச- கா- காலை மாலை மருத்துவர்கள் வந்து இயற்கை மருத்துவர்கள், அலோபதி மருத்துவர் வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு போகட்டும்.
சரி.
சரியா? ம் சரிங்க ஐயா, நான் மறுபடியும் பேசுகிறேன் உங்ககிட்ட.
சரிங்க சார்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி சார். நன்றி.